புது முயற்சியா? அங்கே தான் இருக்கு ட்விஸ்ட். தனுசு ராசிக்கு 2024 எப்படி இருக்கு? 2023 தான் உங்களுக்கான ஆண்டு. அது முடிந்துவிட்டது. இருப்பதை வைத்து இன்புறுவது நல்லது. 2024ஆம் ஆண்டிற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் என்று பார்க்கலாம். தனுசு ராசிக்கு என்ன நடக்கும்? 2024இல் மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பெயர்ச்சி அடைவதை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் இல்லை. தனுசுக்கு 2023இல் நிறைய நன்மைகள், நல்ல செயல்கள் நடந்திருக்கிறது. 2024இல் சனி பாதுகாப்பாக இருக்கிறார். அவரால் எந்த தொல்லையும் இல்லை. 10இல் கேது இருப்பதால் பிரச்சனை வருமா என்கிற பயம் பலரிடம் இருக்கு. 4இல் இருக்கும் ராகு பெரிய தொல்லை தரப்போவதில்லை. குரு பெயர்ச்சியால் பலன் குறையலாம். ஆனால் அவர் உங்கள் ராசிநாதன், எங்கிருந்தாலும் அவர் பாதுகாப்பார். தொழில் விருத்தியாகுமா? 2023இல் நல்ல தொழில் வியாபாரத்தை கண்டவர்கள், வாழ்க்கையில் தொழிலால் எந்த சிக்கலை சந்திக்காதவர்கள் ஏதாவது மாற்றத்தை செய்யலாம் என்று முயற்சிக்க நினைத்தால் அதற்கு 2024 தகுந்ததாக இருக்காது. 2023 தான் உங்களுக்கான ஆண்டு. அது முடிந்துவிட்டது. இருப்பதை வைத்து இன்புறுவது நல்லது. வேலை அமையாதவர்கள் ஜாதகத்தை வைத்து தசா புத்தியை பரிசோதித்து பார்ப்பது நல்லது. காதல் உறவு என்னவாகும்? திருமணத்தில் தடை இருக்கிறதா என்று பார்த்தால் எங்கும் தடை இல்லை. ஏப்ரல் மாதத்திற்குள் திருமண ஏற்பாடுகளை முடிப்பது நல்லது. அதற்கு மேல் ஏதாவது ஏற்பாடு செய்ய நினைத்தால் எளிதில் முடியாது. பல்வேறு போராட்டத்திற்கு பிறகு தான் நடக்கும். உறவில் இருப்பவர்களுக்குள் சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகும். உடல் ஆரோக்கியம் என்னவாகும்? உடல் நலனில் நிறைய கவனம் செலுத்த வேண்டும். உடலுக்கு பெரிய அளவு தொந்தரவு இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் குரு 6இல் பெயர்ச்சி ஆகும் போது தொல்லைகள் வரலாம். உறுதியாக இருப்பதாக நினைப்பவர்கள் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அவற்றை பொருட்படுத்தாமல் போகக்கூடாது. அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விடும். குடும்பத்தின் நிலை என்ன? பெண்கள், இல்லத்தரசிகளுக்கு பெரிய வருத்தமோ நெருக்கடியோ இருக்காது. தேவைகள் பூர்த்தியாக வாய்ப்புள்ளது. மூத்த குடிமக்கள் சொத்து வாங்குவதில், வாகனம் வாங்குவதில், புதிய முயற்சிகள் எடுப்பதில் துணிந்து இறங்கலாம். 2023இல் உங்களுக்கு கிடைத்ததை தக்க வைத்துக்கொள்ள 2024ஆம் ஆண்டை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. விஸ்தரிக்கிறேன் என்று முயற்சிகள் எடுத்து கையை சுட்டுக்கொள்ள வேண்டாம்.